Chennai முதல் நாகை வரை அதி கனமழை எச்சரிக்கை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது கண்டிப்பாக கொட்டி தீர்க்க போகுது. வெயில் தாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கு, பெருசாக ஒன்றும் மழை வர்றதுக்கான அறிகுறியே காணுமே, ஒன்றும் பெருசாக மழை ஒன்றும் வரலையே சென்னையில் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் புத்திசாலித்தனமாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஆகவே உங்களுக்கெல்லாம் மழை பொழிவு எந்த தேதியில் வரும், இந்த நோ ரெயின்னு போடுறவங்க அதிகமான பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் இருக்கீங்க, அது நமக்கு தெரியும். சென்னையிலேருந்து யார் யாரெல்லாம் புதுக்கோட்டை வரைக்கும் நிறைய பேர் no rain bro, only sun, no rain for possibilities, இது மழையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிடுறோம், நீங்கள் டேட்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே வேண்டாம். எந்த தேதியில் மழை வருங்கிறத மட்டும் நீங்கள் குறித்து கொண்டால் போதுமானதாக இருக்கும். இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரைக்கும், November twenty six to twenty nine, Chennai முதல் நாகை வரை இருக்கக்கூடிய இந்த கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கு மிக தீவிரமான மழை பொழிவுகள் பெரும்பாலும் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறது தான் போகுது, எந்த மாற்றமும் இல்லை. ஒரு ஓரிரு இடங்களில் அதி கனமழை, ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த இருபது சென்டிமீட்டருக்கும் மேற்பட்ட மழை பொழிவுகளும் நிச்சயமாக இதே கடலோரம் மற்றும் டெல்டா பகுதிகளில் பதிவாக தான் போகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லாயிருக்கும். எல்லாருமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த ஃபெங்கல் புயல் குறித்தும் இந்த அதி கனமழை குறித்தும் உங்களுக்கு தகவல் வந்து கொண்டே இருக்கும். அதனால் மறக்காமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக நிறைய பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக ஷேர் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை முதல் நாகை வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக பதிவாகும். நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை கடும் கனமழை எச்சரிக்கை தீவிரமாகும். ரெட் அலர்ட்டும் கொடுக்கப்படும். தென் மாவட்டத்திற்கு வந்து மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கனமழை கன முதல் மிக கனமழைங்கிறது தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஆனால் வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அதி கனமழையை வந்து பதிவாகும். ரெட் அலர்ட்டும் கொடுக்கப்படும். இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல வந்து சில மாவட்டத்தில் இருபத்தி ஐந்து இரவுலேருந்தே நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை இரவுலேருந்தே நமக்கு மழை தொடங்கி அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது தேதிகளில் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஆகவே ரெட் அலர்ட்டும் நிறைய இடங்கள்ல பார்க்கப்படுது. காற்றுனால எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து சூறாவளி காற்று வீசுமா, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றம்பதுன்னு லிஸ்ட்டு பெருசாக போட்டே போறீங்க. இவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்குமான்னு. இவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் கண்டிப்பாக காற்று இருக்காது, கவலைப்படாதீங்க தயவு செஞ்சு. ரொம்ப காற்றுலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் போல இருக்குது, மின் கம்பங்கள்லாம் காற்றுல பறக்குமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் சூ சூழ்நிலை வந்து கிடையாது. நமக்கு வந்து காற்றுடைய வேகம் அப்படிங்கிறது இயல்பாக இருக்கும். இப்போ எப்படி நமக்கு காற்றுடைய வேகம் இருக்கோ அதே போல தான் கொஞ்சம் கூடுதலாக தரை காற்று மட்டும் நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும், சில சமயங்களில் சில மாவட்டத்தில் எழுபது கிலோமீட்டர் வேகம் வரை சற்று கூடுதலான அந்த தரை காற்றுடைய வேகம் மட்டும் சற்று பலமாக இருக்குமே தவிர மற்றபடி வந்து ஒரு புயல் காற்று மற்றும் அதிதீவிர புயல் காற்றுலாம் பெருசாக எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு மழை தரக்கூடியதாக இந்த வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்க போகுது. எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருந்துச்சோ அங்கெல்லாம் நமக்கு மழை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இப்போ அடுத்து வரக்கூடிய அடுத்த சுற்று மழை பொழிவுல நிறைய மாவட்டங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். முதலாவதாக வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மட்டும் கிடையாதுங்க. வெறும் சென்னை முதல் நாகை வரை மட்டும்தான் மழை பெய்யுமா? எங்கள் உள் மாவட்டத்தில் மழையே வராதாங்க. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை பக்கம்லாம் டெய்லி நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் மழை வருமானு. நீங்கள் டெய்லி கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா உங்களை நம்ம டேட் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நம்மளும் டெய்லி சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம், நீங்களும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நம்மளும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். பனிப்பொழிவு தான் இருக்க போகுது. ஏன்னா நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் திருவண்ணாமலையில் பனிப்பொழிவு தான் இருக்க போகுது, பெருசாக மழை கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்தில் நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் பெருசாக ரெயின்ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்கிறத கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ இருந்தும் கூட நிறைய பேர் வந்து நோ ரெயின் தான் கமெண்ட் பண்ணுறீங்க உள் மாவட்டத்தில். அதனால் தேதிகள் மறக்காமல் குறித்து கொள்ளுங்க. தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் திடீர்னு வந்து கேட்டால் உங்களுக்கு எதுவுமே புரியாது. அதுக்கப்புறம் நோ ரெயின் தான் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். திடீர்னு வந்து கேட்காதீங்க. காலை மற்றும் மாலை நேரங்கள் ரெண்டு வானிலை அறிக்கையும் தயவு செஞ்சு கேளுங்க. மார்னிங் ஏர்லி மார்னிங்கும் உங்களுக்கு நம்ம வந்து வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி மாலை நேரங்கள்லையும் உங்களுக்கு வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு வானிலை அறிக்கையும் நீங்கள் கேட்டால் மட்டும்தான் மழை எப்போ வரப்போகுதுங்கிற முழுமையான தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் காலை மற்றும் மாலை நேரங்களை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு மிக கனமழை இருக்குது, கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டங்கள் டேட்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை நல்ல ஒரு தீவிர மழை பொழிவானது திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பல இடங்களில் பலத்த மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்கிறது. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் தொடர்ந்து கனமழையானது அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். அதை தொடர்ந்து தென் மாவட்டத்திலும் நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்கு. வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மட்டும் இல்லைங்க, தென் மாவட்டத்திலும் கனமழை வந்து தீவிரமாக இருக்கும். மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழை வரை எதிர்பார்க்கப்படுது. இங்கே வந்து அதி கனமழை மற்றும் மிக கனமழை சற்று குறைவாக இருக்கு. தென் மாவட்டத்தில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் கனமழை மட்டும் விட்டு விட்டு நமக்கு தீவிரமாகிக் கொண்டே காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பற்றி கேட்டிருந்தீங்க. ஏன்னா இங்கே வந்து மழை வந்து சில சமயங்களில் கனமழையாக இருக்கும், சில சமயங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். பெரிதளவு பாதிப்பு கிடையாது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசிலாம் நமக்கு எப்பொழுது போல இயல்பாக இருக்கும். பெரிதளவு பாதிப்பு எதுவும் இல்லை. கனமழை மட்டும் சில சமயங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து ரொம்ப பாதிப்புகள், சேதங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குமான்னு கேட்குறீங்க. மேற்கு தொடர்ச்சி அந்த அளவுக்கு நமக்கு கவலைப்பட தேவையில்லை. நான் நீலகிரியிலேருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நமக்குலாம் தென்மேற்கு பருவமழையில் மட்டும்தான் ரொம்ப அதிகப்படியான மழை, அதாவது அதி கனமழை, ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு நமக்கு தென்மேற்கு பருவமழையில தான் நமக்கு இந்த பகுதிகளுக்கு கிடைக்கும். வடகிழக்கு பருவமழையில மழை பெய்யாமல் போகாது, ஒரு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டங்கள்லாம் நவம்பர் முதல் வாரத்தில், அக்டோபர் மாதத்துல நல்ல ஒரு தீவிரமான மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். சென்னையை விட அதே போல் நமக்கு வந்து வட தமிழக கடலோர மாவட்டங்களை விட நமக்கு மேற்கு தொடர்ச்சியில் அக்டோபர் மற்றும் நவம்பர் முதல் வாரங்கள் நல்ல ஒரு மழை கிடைச்சிது. அப்புறம் அப்படியே நாட்கள் போக போக நமக்கு அதுக்கப்புறம் வட தமிழக கடலோர டெல்டாவில் நல்ல ஒரு தீவிரமான மழையானது இப்போ பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து மழை எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். பெரிதளவு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தேனி, தென்காசியில் கனமழை மட்டுமே பதிவாகக்கூடும். அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது இந்த ஃபெங்கல் புயலானது வங்கக்கடல் பகுதிகளில் மிக வலுவாக இருக்கும், நல்ல ஒரு தீவிரமாக காணப்படும். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அப்படியே கிட்ட வர வர வலுவிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழக கடற்கரை ஒட்டி நெருங்கி வந்து குறிப்பாக இந்த புயல் பொறுத்த வரைக்கும் புயலாக இல்லாமல் ஒரு தாழ்வு மண்டலமாகவே வந்து ஃபர்ஸ்ட் நாகப்பட்டினத்துக்கிட்ட நிலை கொள்ளும். நாகப்பட்டினத்துக்கிட்ட வந்ததுக்கு அப்புறமா அடுத்து கடலூரை நோக்கி நகரும். ஏன்னா இது இந்த தாழ்வு பகுதி வந்து எல்லா மாவட்டங்களுக்குமே மழை கொடுக்குது. அதாவது நேரடியாக சென்னைக்கு வராமல் அல்லது நேரடியாக நாகப்பட்டினத்துக்கு போகாமல் முதற்கட்டமாக நாகப்பட்டினத்துக்கு அருகே இது நிலை கொண்டு நாகப்பட்டினத்துக்கு அதிக மழையும், அப்படியே கொஞ்ச நேரம் நாகப்பட்டினத்துல மழை கொடுத்ததுக்கு அப்புறமா வடக்கு திசை நோக்கி நகர்ந்து கடலூர் மாவட்டத்துல அப்புறம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால் இங்க நல்ல ஒரு தீவிரமான கனமழை கொடுத்துட்டு மறுபடியும் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை பெய்து அதுக்கப்புறம் கரையை கடந்துரும். அப்போ நமக்கு வந்து பாருங்க, நாகப்பட்டினத்துல ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அப்படியே படிப்படியாக மேல் நோக்கி நகர்ந்து கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே ஒரு அதி கனமழை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலமானது எதிர்பார்க்கிறோம். நிறைய இடங்கள்ல கனமழை உண்டு. மழை பற்றாக்குறை, மழை இல்லை, வெயில் தான் அடிக்குதுங்கிற பல தகவல்களுக்கு உங்களுக்கு பதில் கொடுக்கும் விதமாக நவம்பர் இருபத்தி ஆறு கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.